வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கிறீங்க? சுகமாக இருக்கிறீங்களா? நானும் நல்ல சுகமாக இருக்கிறேன். இன்றைக்கு குக்கிங் இல்லை, சரியா? இன்றைக்கு இந்த மகன் தான் ஸ்பெஷலாக செய்த ஒரு சமையல். அது இருக்கட்டும், நான் அதை காட்டையில் உங்களுக்கு. இப்போ எனக்கு ஒரு பார்சல் ஒன்று வந்தது. அப்போ அந்த பார்சலை நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இதை அன்பாக்சிங் செய்ய போகிறேன்னு பாருங்க. ஸ்ரீலங்காவிலேருந்து வந்தது ஒரு நல்ல ஒரு ப்ராடக்ட் அவர்கள் அனுப்பியிருக்கிறார்கள். பார்ப்போம் என்னென்ன அனுப்பியிருக்கிறார்கள் என்றதை பார்க்குறோம். நிறைய ஸ்கொட்ச் இருக்குது. இது ஸ்ரீலங்காவில இருந்து வந்தபடியாக கொஞ்சம் பாதுகாப்பாக தான் விரவணும் என்று அவர்கள் ஒட்டியிருக்கிறார்கள். நல்லது. அப்போ உடைக்கைக்கும் கொஞ்சம் நேரம் எடுக்கும், பொறுமையாக பாருங்க. நல்ல அருமையான தம்பி. அவரோட கதைக்கும் போதே அவர் நல்ல இதாக கதைப்பார். சொன்னால் சொன்னதுதான். நீங்கள் எல்லாரும் வாங்கலாம். நான் அந்த இதை நான் போடுவேன் உங்களுக்கு, அவருடைய அட்ரஸை நீங்கள் வாங்குங்க. அக்கா என்ன இந்த பெரிய பாக்ஸில் ஆர்டர் பண்ணியிருக்கிறான்னு நீங்கள் நினைக்கலாம். பாருங்க, எடுத்து காட்டுறேன் என்ன மாதிரி இருக்குன்றது. பார்க்கவே வடிவாக இருக்கு. என்ன இந்த கருவாடு, இறால் கருவாடு. இது சின்னன், இது பெரிய கருவாடு, இது மாசி கருவாடு. இன்னொரு பேக்கெட் இறால் கருவாடு வச்சுக்கிறாரு. மற்றது எனக்கு இந்த கருவாடுகள் இந்த பேர் தெரியலை. அதை போட்டிருந்தவே அந்த இதை பார்த்து போட்டேன்னா, இது ஒரு சின்ன மீன் கருவாடு. இது எனக்கு நல்ல விருப்பம், இது வாங்கியிருக்கிறேன். இப்படி ஒவ்வொரு ஒரு கருவாடு தந்திருக்கணும். இது நெத்தலி கருவாடு, இது எனக்கு நார்மலாக தெரியும். அடுத்து இது என்ன கருவாடு? கட்டா கருவாடோ அல்லது என்ன கருவாடுன்னு எனக்கு தெரியலை. இந்த கருவாட்டில் பேர் நான் அதை அந்த பார்சலில் பார்த்து தான் சொல்ல வேணும். இது ஒரு கருவாடு.
இதுவும் வந்து அந்த அதே கருவாடு தான். மற்றது இது என்னது கருவாடு தெரியல. இந்த கருவாடு தந்திருக்கிறார். திருக்க கருவாடுன்னு சொன்னார், அதுதானோ எனக்கு வடிவா விளங்கையில். பார்ப்போம் என்ன மாதிரி. இதுக்குள்ள புழுக்கொடி கொஞ்சம் அனுப்பியிருக்கிறார். இது பாருங்க புழுக்கொடி. இதெல்லாம் எனக்கு வந்த பார்சல். இதில் ஒரு துண்டு திருக்க கருவாடு தெரியுது. மற்றது இது என்னன்னு தெரியல, மீன் கருவாடு தானோ என்னன்னு தெரியல. திருக்க கருவாடு தான். நல்லா நல்ல பார்த்தீங்களா என்ன நீட்டாக இருக்குன்னு இந்த கருவாடு. உண்மையில சொல்லி வேலையில் கொஞ்சம் காசு தான். பேர் தெரியலைன்னு சொன்னான் தானே. இப்போ பாருங்க, நான் உங்களுக்கு வடிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது திருக்க கருவாடு. நான் காட்டினா தானே. அந்த திருக்க, இது திருக்க கருவாடு உண்மையா. இது திருக்க கருவாடு. அடுத்தது இது கட்டா கருவாடு. கட்டா கருவாடு, இது கட்டா கருவாடு. அதில் ரெண்டு. மற்றது இது நெத்தலி கருவாடு சொன்ன நான் தானே ஏற்கனவே. மாசி கருவாடும் வாங்கினா. மற்றது இந்த இறால் பெரிய கரு இறால் கருவாடு. இது இது சின்ன கருவாடு. அடுத்தது இதை ஏதோ தொண்டன் என்று சொல்றார், தொண்டன் கருவாடுன்னு சொல்லி இந்த கருவாடு. இவ்வளோ தானுங்க. மற்றது மாசி கருவாடு உங்களுக்கு ஏற்கனவே சொன்னான் தானே. புழுக்கொடிகளும் தந்தவர். நல்ல அருமையான சர்வீஸ். நீங்கள் இவரிடத்துல வாங்கலாம். வாங்கினீங்களா நல்ல விலையும் குறைவு, நல்ல இது, நல்ல ஒரு தம்பி. நீங்கள் அவரோட தொடர்பு கொள்ளுங்க. நான் அவர்கிட்ட அட்ரஸ் உங்களுக்கு போடுறேன். நீங்கள் பார்த்து நீங்கள் அவரோட தொடர்பு கொள்ளுங்க. கருவாடெல்லாம் உங்களுக்கு காட்டினதுட்டு நான் மிகுந்த சந்தோஷம். இது நான் உங்களுக்கு சமைச்சு காட்டுவேன். இது எனக்கு மாத்திரமில்லை, இந்த ஃப்ரெண்ட்ஸுக்கும் நான் கொஞ்சம் கொஞ்சம் பங்கிட்டு கொடுப்பேன். நீங்களும் அவரிடம் ஆர்டர் பண்ணி நீங்கள் வாங்கலாம். இது நல்ல ஒரு அருமையான பொருள், நல்ல சுத்தமான தரமான பொருள். ஆனால் ஆகவே நாங்கள் இது காசு கொடுத்து வாங்குறதுல எந்த குறைவும் இல்லை. நல்ல ஆசீர்வாதமாக இருக்கும். நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஓகே, நீங்கள் உங்களுக்கு காட்டுனட்டு எனக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம். நீங்களும் சந்தோஷமாக இருக்கணும், இதை வாங்கி சாப்பிட வேணும். இன்னொரு புது வீடியோடு சந்திக்கிறேன். உங்களுடைய ஆதரவுக்கு நன்றி. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க, நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை அழுத்துங்க. God bless you. Stay happy. Bye.